வாழ்க்கையில் உடல்நலம் மிகப்பெரிய செல்வம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் எதிர்பாராத உடல்நல பிரச்சனைகள் எப்போது வரும் என்பது யாருக்கும் தெரியாது. இன்றைய காலத்தில் மருத்துவச் செலவுகள் மிக அதிகமாகிவிட்டன. ஒரு சிறிய சிகிச்சைக்கு கூட ஆயிரக்கணக்கில் செலவாகிறது. பெரிய அறுவை சிகிச்சை என்றால் அது பல லட்சங்களாகும். இந்நிலையில் ஒரு குடும்பத்தின் நிதிநிலை குலைந்து போகாமல் காக்கும் ஒரே வழி மருத்துவ காப்பீடு வைத்திருப்பதே. மருத்துவ காப்பீடு என்பது வெறும் ஆவணம் மட்டுமல்ல, அது குடும்பத்தின் நிதி பாதுகாப்பிற்கான கவசமாகும். மருத்துவ காப்பீடு வைத்திருப்பதால் ஒரு நபர் அல்லது குடும்பம் திடீரென வரும் மருத்துவச் சுமையிலிருந்து தப்பிக்க முடியும். சம்பாதிப்பதில் எவ்வளவு திட்டமிட்டாலும் மருத்துவ அவசர நிலை வந்தால் அது அனைத்தையும் சிதைக்கக்கூடியது. ஆனால் காப்பீடு இருந்தால் சிகிச்சைக்கான செலவுகளை காப்பீட்டு நிறுவனம் ஏற்றுவிடும். இதனால் குடும்பத்தினர் சிகிச்சை தரம் குறையாமல், மன அழுத்தம் இல்லாமல் கவனிக்க முடியும். இன்றைய காலத்தில் பல்வேறு மருத்துவமனைகள் உலகத்தரத்தில் சிகிச்சை அளிக்கின்றன. ஆனால் அதன் செலவு சாதாரண மக்களுக்கு பெரும் சுமை. இதுபோன்ற உயர்ந்த செலவுகளை சமாளிக்க மருத்துவ காப்பீடு மட்டுமே துணையாக இருக்கும். காப்பீட்டின் மூலம் உயர்ந்த தரமான சிகிச்சையை பெறும் வாய்ப்பு கிடைக்கிறது. இதனால் நம் உடல் நலம் மேம்படுவதோடு நிதி நிலையும் பாதுகாக்கப்படுகிறது. காப்பீடு என்பது நோய்கள் வந்த பிறகு மட்டுமல்லாமல் முன்கூட்டியே திட்டமிட்டு பாதுகாப்பு ஏற்படுத்திக் கொள்வது. இளம் வயதில் காப்பீடு எடுப்பதன் மூலம் குறைந்த காப்பீட்டு கட்டணத்தில் அதிக பாதுகாப்பு பெற முடியும். வயது அதிகரித்தால் பிரீமியம் கட்டணம் கூடும். தனிநபர் காப்பீடு மட்டுமல்லாமல் குடும்ப காப்பீடு, ஃபேமிலி ஃப்ளோட்டர் என்ற திட்டங்கள் உள்ளன. இதில் கணவன், மனைவி, குழந்தைகள், சில சமயங்களில் பெற்றோர்களும் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். ஒருவருக்கு அவசரம் ஏற்பட்டாலும் அந்த காப்பீடு அனைத்திற்கும் உதவியாக இருக்கும். மருத்துவ காப்பீட்டில் பல்வேறு வகைகள் உள்ளன. பொதுவான மருத்துவச் செலவுகளை கவனிக்கும் திட்டங்களோடு குறிப்பிட்ட நோய்களுக்கு மட்டும் வழங்கப்படும் திட்டங்களும் உள்ளன. இதற்கான உதாரணம் புற்றுநோய் காப்பீடு, இதய நோய் காப்பீடு போன்றவை. இவை குறிப்பிட்ட நோய்களுக்கு ஏற்பட்டால் அதிக உதவியாக இருக்கும். பல நிறுவனங்கள் மருத்துவமனையில் உடனடியாக பணம் செலுத்த தேவையில்லை. காப்பீட்டு நிறுவனம் நேரடியாக செலவுகளை மருத்துவமனைக்கு வழங்கிவிடும். இது மிகவும் பெரிய நிம்மதியை தருகிறது. குடும்பத்தினர் மருத்துவ சிகிச்சை பற்றிய கவலைக்குள் முழுமையாக கவனம் செலுத்த முடியும். மருத்துவ காப்பீடு வைத்திருப்பது நிதி மேலாண்மையிலும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. வாழ்க்கையில் எவ்வளவு சேமிப்பு இருந்தாலும் அது போதாது என்ற சூழ்நிலைகள் வரும்.
ஒரே ஒரு அறுவை சிகிச்சை கூட வருடக்கணக்கில் சேமித்த பணத்தை ஒரே நேரத்தில் எடுத்துச் செல்லும். ஆனால் காப்பீடு இருந்தால் அந்த சேமிப்பு பாதிக்கப்படாது. வாழ்க்கை திட்டங்கள், குழந்தைகளின் கல்வி, வீடு வாங்குவது போன்ற கனவுகள் காப்பாற்றப்படும். மேலும் பல மருத்துவ காப்பீட்டுத் திட்டங்களில் வரிவிலக்கு நன்மையும் உள்ளது. வருமான வரி சட்டப்படி மருத்துவ காப்பீட்டுக்கான கட்டணத்தை செலுத்தும் போது வரிவிலக்கு பெற முடியும். இதனால் ஒரு பக்கம் பாதுகாப்பும் கிடைக்கும், இன்னொரு பக்கம் வரி குறையும். மருத்துவ காப்பீடு இன்று ஒவ்வொருவருக்கும் அடிப்படை தேவையாகிவிட்டது. நாம் வைத்திருக்கும் ஆபரணங்கள், நிலங்கள், வாகனங்கள் எல்லாம் சொத்துதான். ஆனால் உடல்நலம் பாதிக்கப்பட்டால் அவை எந்த பயனும் தராது. உடல்நலம் பாதுகாப்பானால் மட்டுமே வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கும். அதனால் மருத்துவ காப்பீடு என்பது உடல் நலத்தை பாதுகாக்கும் முதலீடு மட்டுமல்ல, முழு வாழ்க்கைக்கான பாதுகாப்பும் ஆகும். மருத்துவ காப்பீடு இல்லாமல் வாழ்வது பாதுகாப்பின்றி வண்டி ஓட்டுவது போன்றது. எப்போது விபத்து ஏற்படும் என்று யாருக்கும் தெரியாது. விபத்து ஏற்பட்ட பின்பு பாதுகாப்பு பட்டா அணியாததை நினைத்து வருந்துவது போல, நோய் வந்த பிறகு காப்பீடு எடுக்காததை நினைத்தும் பலர் புலம்புவார்கள். அந்த வருத்தத்தை தவிர்க்க ஒரே வழி முன்கூட்டியே மருத்துவ காப்பீடு செய்து வைத்திருப்பதே. இன்றைய உலகில் எந்தத் துறையிலும் நிச்சயமற்ற தன்மை அதிகம். வேலை வாய்ப்புகள் குறைந்து போகலாம், வருமானத்தில் மாற்றம் ஏற்படலாம். ஆனால் மருத்துவ அவசரம் என்றால் அதை தவிர்க்க முடியாது. அதற்கான பாதுகாப்பு மருத்துவ காப்பீடுதான். அது ஒருவரின் வாழ்க்கையில் பொருளாதார ரீதியிலும் மனநிறைவும் உடல் நலத்திலும் மிகப்பெரிய பாதுகாப்பு வலையாகும். அதனால் மருத்துவ காப்பீடு என்பது ஒவ்வொருவரும் வைத்திருக்க வேண்டிய முக்கிய முதலீடு. அது நம்மையும் நம் குடும்பத்தையும் எதிர்காலத்தில் பல சவால்களிலிருந்து காப்பாற்றும். உடல் நலம் மற்றும் நிதி பாதுகாப்பிற்கான சிறந்த தீர்வாக மருத்துவ காப்பீடு என்றும் நிலைத்து நிற்கும்.